சனி என்ற கிரகத்திற்கு குரு பார்வை இல்லை. அப்போ இந்த அஷ்டம சனியோடைய அந்த பிரச்சனைகளை சிம்ம ராசிக்காரர்கள் கூடுதலாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சாட்டன் லைஃப் பார்ட்னரை உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் சேர்ந்து பார்க்கிறார். சார், இதெல்லாம் எங்க வீட்டில் எப்பொழுதுமே நடக்குது அப்படின்னா இது காலகட்டங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். அப்போ ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது கண்டிப்பா டெவலப் ஆகும். சார், ஏற்கனவே அஷ்டம சனியில நிறைய பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சிட்டோம் சார், ஏதாவது பாசிட்டிவாக சொல்லுங்க சார் அப்படின்னா நம்ம பாசிட்டிவான கிரகங்களை பற்றி பேசும் பொழுதுதான் பாசிட்டிவான விஷயங்களை பேச முடியும். நம்ம பேசுறதே நெகட்டிவ் பிளானட்ஸை பற்றி தான் பேசுகிறோம். இப்போ இந்த பதிவே நம்ம எங்கே வழுக்கி விழுகக்கூடாது அப்படிங்கிறது, நாம் எங்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் எட்டு தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். நான்காவது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் பத்தாம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? சிம்ம ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்ப என்ன அவங்களுடைய பொசிஷன் அப்படின்னா, அஷ்டமத்தில் சாட்டான், அதாவது சாட்டான்னா சனி என்ற கிரகம் அமர்ந்திருக்கிறது. சனி என்ற கிரகத்திற்கு குரு பார்வை இல்லை. அப்போ இந்த அஷ்டம சனியோடைய அந்த பிரச்சனைகளை சிம்ம ராசிக்காரர்கள் கூடுதலாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நான் சொன்ன மாதிரி டிசம்பர் எட்டாம் தேதி முதல் மார்ஸ் இவர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் வந்து அமர்கிறது. இப்போ இந்த மார்ஸ் குறிகாட்டக்கூடியது இவங்களுடைய அம்மா, இவங்களுடைய அப்பா. அப்போ அந்த ஐந்தாம் இடம்ங்கிறது இவங்களுடைய குழந்தைகள், அம்மா அப்பா, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக. முதல்ல கேதுவின் சாரம். அப்போ கேது எங்க அமர்ந்திருக்கிறாருன்னா சிம்மத்துல அமர்ந்திருக்கிறார், சிம்ம ராசிக்காரர்களுக்காக. பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் பயணம், அவர் பத்தாம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ இவர்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக. பிறகு சூரியனின் நட்சத்திரம், சூரியன் ஐந்து ஆறு வீடுகள். அப்போ இவர்களுடைய திரும்பவும் குழந்தைகள் எதிர்காலம். அப்போ இவர்களுடைய குழந்தைகள், இவர்கள், இவர்களுடைய எதிர்காலம், ஐந்தாம் வீடு கடன் தீர வேண்டிய ஒரு அமைப்பு, குழந்தைகளுடைய சுபகாரியங்களோ அது கல்வியோ இல்லைன்னா வெளிநாட்டு பயணமோ வியாபாரமோ வயதை அனுசரித்து உங்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சாட்டன் லைஃப் பார்ட்னரை உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் சேர்ந்து பார்க்கிறார். சார், இதெல்லாம் எங்க வீட்டில் எப்பொழுதுமே நடக்குது அப்படின்னா இது காலகட்டங்கள்ல கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். அப்போ ஒரு சின்ன ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது கண்டிப்பா டெவலப் ஆகும்.
உங்கள் லைஃப் பார்ட்னர் பேசக்கூடிய விஷயம் உங்களுடைய பேரண்ட்ஸை பாதிக்காது. ஏன் அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸை குரு பார்க்கிறார், அதாவது செவ்வாயை குரு பார்க்கிறார். ஆனால் இந்த செவ்வாய் ட்ரிகர் செய்யக்கூடிய விஷயங்கள், தூண்டக்கூடிய விஷயங்கள் உங்கள் லைஃப் பார்ட்னரை தூண்டிவிடும். இப்போ இந்த லைஃப் பார்ட்னர் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால் அவர்கள் தங்களுடைய வெளிப்பாடு, அந்த வார்த்தை அப்படிங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் சிக்கி கொண்டீர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திவிடும். சார், ஏற்கனவே அஷ்டம சனியில் நிறைய பிரச்சனைகளை நாங்கள் சந்திச்சிட்டோம் சார், ஏதாவது பாசிட்டிவாக சொல்லுங்கள் சார் அப்படின்னா, நம்ம பாசிட்டிவான கிரகங்களை பற்றி பேசும் பொழுதுதான் பாசிட்டிவான விஷயங்களை பேச முடியும். நம்ம பேசுகிறதே நெகட்டிவ் பிளானட்ஸை பற்றி தான் பேசுகிறோம். இப்போ இந்த பதிவே நம்ம எங்கே வழுக்கி விழுகக்கூடாது அப்படிங்கிறது, நாம் எங்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான பதிவு தான். இப்போ இந்த பலன்களில் எந்த விதமான மாற்றமும் கண்டிப்பாக இல்லை. இப்போ எப்படி நம்ம நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படின்னா, உங்களுடைய பேரண்ட்ஸும் உங்கள் லைஃப் பார்ட்னரும், இல்லை உங்கள் பேரண்ட்ஸும் உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னரும், இல்லைன்னா உங்கள் பேரண்ட்ஸும் உங்களுடைய ஸ்டாஃப்ஸும். இப்போ உங்கள் ஸ்டாஃப்கிட்ட போய் என் பையனுக்கு நிறைய கடன் இருக்குது, நீங்கள் எல்லாம் என்ன வேலை பார்க்குறீங்க, இன்னும் ஸ்பீடாக வேலை பாருங்கள், இன்னும் ப்ரொடக்டிவாக வாங்க, ஒரு நாளைக்கு நீங்கள் நூறுரூவா பண்ணுற இடத்துல இரநூறுவா பண்ணினா தான் என் பையனுடைய கடன் அடையும், என் பையனுடைய தொழில் தீரும் அப்படிங்கிற மாதிரி அவர்களை ட்ரிகர் செய்தால் அவர்கள் வந்து அதனை சில நேரத்தில் ஒரு ஈகோ கிளாஷாகவும் எடுத்து கொள்வார்கள். அவர்கள் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் உங்க பேரண்ட்ஸை பாதிக்காது. இன்ஃபேக்ட் உங்களுடைய பிரதர் சிஸ்டரா இருந்தாலும் அவர்களையும் பாதிக்காது. ஏன்னா காரகத்துவத்தில் செவ்வாய்ங்கிறது சகோதரத்தையும் குறிகாட்டுகிறது. பாதிப்பு உங்களுக்குத்தான் ஏற்படும். அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் வரும் பொழுது முடிந்தவரை நீங்கள் அந்த இடத்தில் இருக்கணும். எப்போ வரும் அப்படின்னா, செவ்வாயோடைய நட்சத்திரம் சாட்டானுடைய நட்சத்திரம் வரும் பொழுது வரும். இப்போ அந்த மிருகசீஷமோ சித்திரையோ அவிட்டமோ இல்லை பூசமோ அனுஷமோ உத்தரட்டாதியோ வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து உங்களுடைய லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு லக்னங்கள் வரக்கூடிய நேரங்களில் கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நீங்களும் அங்கு இருப்பது புத்திசாலித்தனம். இதை மட்டும் நீங்கள் செய்து கொண்டால் போதும். முடிந்தவரை இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் பொழுது நீங்கள் என்ன பேச போகிறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யூகம் பண்ணி அதற்குண்டான ஒரு சுச்சுவேஷனை, ஒரு அசம்ஷனை கண்டிப்பாக உங்களால் கொண்டு வர முடியும். இப்போ நம்ம இவ்வளவு நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வையுடைய விளக்கத்தை எடுத்துக்கொண்டால், இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்ச பலம் வருது, உன் வீட்டில் வந்தா என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சன்னுங்கிறாங்க. இப்போ செவ்வாய்னாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம், அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான்னு வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது, அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.